வணக்கம். ஒரு விஷயம் சொல்றேன், நம்புவீங்களா? எது நம்மள உண்மையிலே சந்தோஷமா வச்சிருக்கும்னு நாம நினைக்கிறோமோ அது பெரும்பாலும் தப்பாம். ஆமாங்க. வாங்க, சந்தோஷத்தை பத்தின நம்மளோட மொத்த பார்வையை மாத்த போற சில ஆச்சரியமான உண்மைகளை இப்போ பார்க்கலாம்.
உங்களோட சந்தோஷத்தை உங்களாலேயே உருவாக்க முடியுமா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நம்மள பலரும் ஆமா முடியும்னு தான் சொல்லுவோம் இல்லையா? ஆனா இதுக்கான பதில் நாம நினைக்கிறத விட ரொம்பவே ஆழமான ஒண்ணு. சொல்லப்போனா ரொம்ப ஆச்சரியமானதும் கூட.
இப்போ நீங்க பாக்குற இவரோட பேரு மோரிஸ் பிக்ஹாம். இவர் செய்யாத ஒரு குற்றத்துக்காக சரியா 37 வருஷம் ஜெயில்ல இருந்திருக்கார். வெளியில வந்த பிறகு அவர் சொன்ன வார்த்தைகள் தான் இது. எப்படிங்க இது சாத்தியம்? இவ்வளவு கொடூரமான ஒரு அனுபவத்துக்கு அப்புறமும் ஒருத்தரால எப்படி உண்மையான சந்தோஷத்தை பத்தி பேச முடியுது? இந்த மர்மம் முடிச்சதான் நாம இன்னைக்கு அவிழ்க்க போறோம்.
சரி, வாங்க உள்ள போலாம். இந்த சுவாரஸ்யமான விஷயத்த நாம ஒரு 4 பகுதியா பிரிச்சு பார்க்க போறோம்.
முதல் பகுதிக்கு வந்தாச்சு. இங்க நாம நம்ம மூளையில இருக்கிற ஒரு அடிப்படையான குறைபாட்டை பத்தி பார்க்க போறோம். அதுக்கு பேரு தாக்கத்தின் தவறான கணிப்பு.
அப்படின்னா என்னன்னா, சிம்பிளா சொல்லணும்னா, எதிர்காலத்துல நடக்க போற ஒரு நல்ல விஷயம்னாலயோ இல்ல ஒரு கெட்ட விஷயம்னாலயோ நாம எப்படி ஃபீல் பண்ணுவோம்னு நம்மால சரியா கணிக்கவே முடியாதாம். அந்த சந்தோஷமோ துக்கமோ எவ்வளவு நாளைக்கு நீடிக்கும்னு நாம போடுற கணக்கும் பெரும்பாலும் தப்பாதான் இருக்குமா.
உதாரணத்துக்கு இந்த டைம்லைனை பாருங்க. வாழ்க்கையில ஒரு பெரிய அடி விழுந்துடுச்சுன்னு வைங்க, நம்ம என்ன நினைப்போம்? அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சுது, இனிமே நான் சந்தோஷமா இருக்கவே மாட்டேன்னு நினைப்போம். ஆனா உண்மையில என்ன நடக்குது? ஒரு 3 மாசம் கழிச்சு பார்த்தா நாம மெதுவா அதுல இருந்து மீண்டு வந்து புதுசா சில நல்ல விஷயங்களை பார்க்க ஆரம்பிச்சிருப்போம். ஒரு வருஷம் கழிச்சு நாம பழையபடி கிட்டத்தட்ட அதே அளவு சந்தோஷத்தோட இருப்போம். இதுக்கு காரணம் நம்மால எவ்ளோ சீக்கிரம் ஒரு விஷயத்துல இருந்து மீண்டு வர முடியுங்கிற நம்ம சக்தியை நாமளே குறைச்சு மதிப்பிடுறது தான்.
சரி, நாம ஏன் நம்மளோட உணர்ச்சிகளை இப்படி தப்பு தப்பா கணிக்கிறோம்? அதுக்கு காரணம் சந்தோஷத்திலேயே 2 வகை இருக்கு. வாங்க, அது என்னன்னு அடுத்த பகுதியில பார்க்கலாம்.
ஓகே, அந்த 2 பாதைகள் என்னென்னு பார்க்கலாம். ஒன்னு, இயற்கை மகிழ்ச்சி. இது நாம ஆசைப்பட்டது கிடைக்கும்போது வர்றது. லாட்டரி அடிக்கிறது, ப்ரொமோஷன் கிடைக்கிறது மாதிரி. இன்னொன்னு செயற்கை மகிழ்ச்சி. இது நமக்கு கிடைச்ச விஷயத்தையே நாம விரும்பி ஏத்துக்கிட்டு அதுல சந்தோஷத்தை கண்டுபிடிக்கிறது. நாம ஆசைப்பட்ட வாழ்க்கை அமையலனாலும் அமைஞ்ச வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறது.
இப்போ நீங்க நினைக்கலாம், செயற்கை மகிழ்ச்சியா? அப்போ அது ஒரு போலியான சந்தோஷம் தானேன்னு. நம்மள நிறைய பேர் அப்படித்தான் நினைக்கிறோம். ஆனா உளவியல் நிபுணர் டான் கில்பர்ட் சொல்ற மாதிரி அந்த பார்வை முற்றிலும் தப்பு. நிஜத்துல ரெண்டுமே உண்மையான சந்தோஷம்தான்னு அறிவியல் சொல்லுது.
அப்போ இந்த செயற்கை மகிழ்ச்சியை உருவாக்குற அந்த மேஜிக் என்ஜின் எது தெரியுமா? அதுதான் நம்ம மூளைக்குள்ள இருக்கிற உளவியல் நோய் எதிர்ப்பு அமைப்பு. இது ஒரு ஆட்டோமேட்டிக் டிஃபென்ஸ் சிஸ்டம் மாதிரி. நாம ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருக்கும்போது அந்த சூழ்நிலைய நாமளே ஏத்துக்கிட்டு நல்லபடியா ஃபீல் பண்றதுக்காக நம்ம பார்வையே இது மாத்தி அமைச்சிடும். அதுவும் நமக்கு தெரியாமலேயே.
இந்த மகிழ்ச்சி எந்திரம் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? உலக புகழ்பெற்ற பீட்டில்ஸ் இசைக்குழுவோட முதல் ட்ரம்மர் பீட் பெஸ்ட் அந்த பேண்ட்ல இருந்து நீக்கப்பட்டார். ஆனா பின்னாடி ஒரு பேட்டியில நான் அந்த பேண்ட்ல இல்லாததே எனக்கு சந்தோஷம்னு சொன்னார். அதே மாதிரி ஜிம் ரைட்டுங்கிற ஒரு அரசியல்வாதி அவமானப்பட்டு பதவிய ராஜினாமா செய்ய வேண்டியிருந்தது. ஆனா அவரும் என் வாழ்க்கையில நடந்த மிகச்சிறந்த விஷயம் இதுதான்னு சொன்னார். இதுக்கெல்லாம் காரணம் அவங்களுடைய உளவியல் நோய் எதிர்ப்பு அமைப்பு தான்.
இது ஏதோ தியரி மட்டும் இல்ல, இத நிரூபிக்க ஹார்வர்ட்ல ஒரு அட்டகாசமான பரிசோதனைய செஞ்சிருக்காங்க. வாங்க, அந்த சுதந்திர சோதனைய பத்தி பாப்போம்.
இந்த போட்டோகிராஃபி பரிசோதனை ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப புத்திசாலித்தனமானது. முதல்ல போட்டோகிராஃபி கிளாஸ்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய போட்டோஸ் எடுத்தாங்க. அடுத்து அதுல அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ரெண்டு பெஸ்ட் போட்டோஸ செலக்ட் பண்ண சொன்னாங்க. மூணாவதா அந்த ரெண்டுல ஒன்ன மட்டும்தான் வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியும்னு சொல்லிட்டாங்க. கடைசியா அவங்கள ரெண்டு குரூப்பா பிரிச்சாங்க. இந்த ரெண்டு குரூப்புக்கும் ஒரே ஒரு முக்கியமான வித்தியாசம்னா, முதல் குரூப், அதாவது மாற்ற முடியாத குழு கிட்ட நீங்க செலக்ட் பண்ணது தான் ஃபைனல், அடுத்த நிமிஷமே இன்னொரு போட்டோ லண்டனுக்கு பார்சல் செய்யப்படும்னு சொல்லிட்டாங்க. ஆனா ரெண்டாவது குரூப்பான மாற்றக்கூடிய குழு கிட்ட நீங்க 4 நாளைக்குள்ள உங்க முடிவை மாத்திக்கலாம்னு சொன்னாங்க. சரி, இப்போ உங்களுக்கான கேள்வி. இந்த ரெண்டு குரூப்ல எந்த குரூப் அவங்க எடுத்த போட்டோவோட ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? முடிவை மாத்த சான்ஸ் இருந்தவங்களா இல்ல இல்லாதவங்களா? யோசிச்சு வைங்க.
இதோ பாருங்க முடிவுகளை. எல்லாருமே ஆச்சரியப்படுற வகையில இருந்துச்சு. எந்த குரூப்புக்கு அவங்க முடிவை மாத்திக்க வாய்ப்பு இல்லையோ அந்த மாற்ற முடியாத குழுதான் அவங்க எடுத்த போட்டோவோட ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்களாம். மத்தவங்கள விட அவங்களோட மகிழ்ச்சி மதிப்பீடு ரொம்ப அதிகமா இருந்துச்சு.
இதுல இருந்து என்ன தெரியுது? நம்மளோட அந்த உளவியல் நோய் எதிர்ப்பு அமைப்பு, அதாவது அந்த சந்தோஷத்தை உருவாக்குற இன்ஜின், நாம ஒரு முடிவுல மாட்டிக்கிட்டோம், இத மாத்தவே முடியாதுங்கிற நிலைமையில தான் சூப்பரா வேலை செய்தான். இதெல்லாம் சேர்த்து நமக்கு மனநிறைவை பத்தின ஒரு முக்கியமான ரகசியத்தை சொல்லுது. சந்தோஷத்தோட ஆச்சரியமான எதிரி யாருன்னு இப்ப நாம பார்க்க போறோம். ஆனா இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. இன்னொரு புது ஸ்டூடெண்ட்ஸ் குரூப்பை கூப்பிட்டு இந்த ரெண்டு கண்டிஷன்ல நீங்க எதை செலக்ட் பண்ணுவீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு 66% பேர், அதாவது 3ல 2 பங்கு மாணவர்கள், அவங்களுக்கு குறைவான சந்தோஷத்தை குடுக்கும்னு நிரூபிக்கப்பட்ட அந்த மாற்றக்கூடிய ஆப்ஷனை தான் வேணும்னு கேட்டிருக்காங்க.
பாத்தீங்களா, நாமளே நமக்கு எது நல்லதுன்னு தெரியாம நம்ம சந்தோஷத்தை நாமே குறைச்சுக்கிற மாதிரியான சூழ்நிலைகளை தான் திரும்ப திரும்ப தேர்ந்தெடுக்கிறோம். நம்ம செயற்கை மகிழ்ச்சியை உருவாக்கும் திறனை நாமளே மதிக்கிறதில்ல.
இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, இயற்கை மகிழ்ச்சிக்கு எது நண்பனா இருக்கோ அது செயற்கை மகிழ்ச்சிக்கு எதிரியா இருக்கலாம். அதாவது ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்கிறதும் எப்ப வேணும்னாலும் முடிவை மாத்திக்கலாங்கிற சுதந்திரமும் இயற்கை மகிழ்ச்சிக்கு நல்லதுன்னு நாம நினைக்கிறோம். ஆனா அதுவே நாம ஒரு முடிவுல நிலைச்சு நின்னு அதுல சந்தோஷத்தை கண்டுபிடிக்கிற அந்த செயற்கை மகிழ்ச்சிக்கு தடையா இருக்கு.
இது ஏன் ரொம்ப முக்கியம்னா, இன்னைக்கு நம்ம வாழ்க்கை முழுக்க ஆப்ஷன்ஸ் தான். டேட்டிங் ஆப்ஸ்ல இருந்து வேலை தேடுறது வரைக்கும் நமக்கு முன்னாடி எண்ணில் அடங்காத தேர்வுகள் இருக்கு. இந்த முடிவில்லாத தேர்வுகள் மேல நமக்கு இருக்கிற ஆசை உண்மையில நம்ம மன நிறைவை நம்ம கிட்ட இருந்து பறிச்சுட்டு இருக்கலாம்.
அதனால கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்துல இன்னும் கொஞ்சம் உறுதியா அர்ப்பணிப்போட இருந்தா அது உங்களுக்கு இன்னும் அதிகமான சந்தோஷத்தை கொண்டு வரும்னு நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.